என்னமோ போங்க. நான் கட் பண்ண முடியாது. நான் அப்படியே காமிச்சிட்டே இருப்பேன். இயற்கை காட்சியா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, சைலண்டா வாட்ச் பண்றாங்கல்ல. எங்க வீட்டை சுத்தி வேடிக்கை பார்த்துட்டு போட்டு உங்களுக்கு என்ன? கொசுதான் கடிக்குது. நான் எனக்கு சாப்பிட பண்ணும் அனைவருக்கும் நான் வீடியோ லைவ் பார்க்கிறேன். சப்போர்ட் பண்ணும் மக்கள் எங்க? மக்கள் தெரியல. அதான் இன்னைக்கு தலைப்பை யாருமே பார்க்க கேட்கவும் இல்லை. நானும் எனக்கு சப்போர்ட் பண்றவங்க எல்லாருக்குமே, அவங்க ஒரு வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா நான் 2 வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். காமித்து கொண்டு இருங்க காமித்து கொண்டு இருங்க சகோதரி. ஆமா, காசா பணமா? ஏன்னா ஒரு தடவை தான் எனக்கு லைவ் போட டைம் வந்து இதுக்குது, முடியுது என்னோட போனை வச்சு. நான் சொல்லிவிட்டேன் பாருங்க. நீங்க சொல்லிட்டீங்க, நீங்க பிரில்லியன்ட். எல்லாரும் அப்படி இருப்பாங்களா? ஏதோ லைவ் வருதா, 4 மெசேஜ் பண்ணோமா, வேலையை பார்த்தோமான்னு போறாங்க. நீங்க எல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவீங்க. ஆமா, அறிவு அறிவு கொழுந்து. அறிவு கொழுந்துன்னா எப்படி தெரியுமா இருக்கணும்? இந்த பாரு, கொழுந்து இலையா இருக்கு அழு, அதான் அறிவு கொழுந்து. இந்த இருக்கு தெரியுதா? கொழுந்து இலை. இன்னைக்கு அந்த இது இந்த இருக்கு அறிவு கொழுந்து. ஆராய்ச்சி பண்ண நான் எல்லாம் எனக்கு வீடியோ பார்க்கும் எல்லாருக்கும் நான் பார்ப்பேன், நானும் பார்ப்பேன். ஆராய்ச்சி பண்ணணும். அப்புறம் என்ன, ஆராய்ச்சி பண்ணணும். ஏனோ தானோன்னு பண்ணக்கூடாதுல. சாப்பிட்டீங்களா? சோறு என்ன குழம்பு? அறிவு என்றதும் ஞாபகம் வந்தது தமிழறிவு சகோதரி காணல, வந்துட்டு போயிட்டா. இப்ப அவ லைவ் போடுற டைமே எனக்கு தெரிய மாட்டேங்குது. அவ வீடியோவுக்கு மட்டும்தான் நான் சப்போர்ட் பண்றேன். இருந்தாலும் அம்மான்னு மறக்காம வந்து ஒரு லைக்கை போட்டு 2 மெசேஜ் பண்ணிட்டு போயிட்டா. எனக்கும் அறிவுன்னு சொன்ன உடனே தமிழறிவு ஞாபகம் தான் வருது. அது விவசாயத்தை பத்தி அந்த பிள்ளை என்னம்மா பேசுது, எங்க இருந்துதான் அந்த அறிவு அந்த பிள்ளைக்கு வந்துச்சோ எனக்கே தெரியல. அப்படி பேசுது விவசாய வீடியோல எல்லாம். நீங்க எல்லாம் விவசாயி இத்தனைக்கும் அந்த பிள்ளைகிட்ட இருந்து கத்துக்குங்க விவசாயத்தை பத்தி எப்படி பேசுறது. என்னை திட்டினாலும் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். விவசாயம் நானும் அவ வீடியோ எல்லாம் பார்த்தேன் பாருங்க, பார்த்தேன், நானும் வாட்ச் பண்ணேன். நான் வீடியோவுக்கு லைக் கமெண்ட் மட்டும் பண்ண மாட்டேன். பக்கத்துல 2-3 ஐடி கமெண்ட்ஸ் யார் யாருன்னு பார்ப்பேன். நம்மளை சேர்ந்தவங்களான்னு. அது எல்லாம் அது அண்ணா கிட்ட இருந்து கற்றுக்கொண்டது. அப்படியா? அண்ணா கிட்ட இருந்து கத்துக்கிட்டதா? யாரு? சரண் அண்ணா கிட்டயா? ஓகே ஓகே, நீங்க சொன்னா உண்மையாதான் இருக்கும்.
நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், இந்த பலா மரம் பெருசா வந்துடும், பலாப்பழம் காய்க்கும் அப்படின்னு பார்த்தா அப்படியே இருக்கு ஒரே கண்ணு கண்ணா. அந்த பிள்ளை எப்படி பேசுது தெரியுமா விவசாயத்தை பத்தி? விவசாயிகளே, விவசாய சேனலுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. அறிவு பிள்ளை. அப்புறம் என்னமோ சொன்னிச்சு, நாங்களாம் விவசாயிகள்லாம் ஊரை சுத்தி பார்க்கல, அந்த காட்டை தான் சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க அறுவடை ஆகுற வரைக்கும் அப்படின்னு. அறிவு குட்டி. அது வேற பேசிவிட்டு என்னம்மா சொல்லும், அம்மா நான் நல்லா பேசுறேனம்மா, அம்மா அம்மா ப்ளீஸ்மா எனக்கு சொல்லுங்கம்மா, கமெண்ட்ஸ் பண்ணுங்கம்மா, நான் எப்படி பண்றேம்மா, திருப்பி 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 லூசு மாதிரி கிறுக்கி கேட்பா. கிறுக்கச்சி கிறுக்கு மாதிரி கேட்டுட்டு இருப்பா. நல்லா தாண்டி இருக்குன்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டா. சென்னையில போய் இருக்காங்க. ஒரு ரூம் எடுத்து ஸ்டே பண்ண போறாங்க. ஸ்டே பண்ணிட்டு தொடர் வைத்தியம் பார்க்க போறாங்க. கொசு கடிக்குது. பாப்பா என்ன எந்திரிக்குது? எல்லாமே அவங்க அண்ணா கிட்ட இருந்து கத்துக்கிட்டது. அந்த அண்ணா பேர் என்னன்னு சொல்ல முடியுமா? அறிஞர் அண்ணாவா? மூதறிஞர் அண்ணாவா? ஐயோ கொசு கடிச்சு பிடிச்சு.